வாழ்க வளமுடன் ஐயா. செய்வின சூனியம் இந்த வார்த்தைகளை கேட்கவோ இதை பற்றி பேசவோ நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. இந்த காலத்தில் இது உண்மையிலேயே இருக்கா? அப்படி இருந்தால் அது நம்மளை பாதிக்குமா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்மளுடைய வாழ்க்கையே பார்த்தோன்னா ரொம்ப ஒரு அபூர்வமானதை யோசிச்சு பாருங்களேன். மிஸ்டிக்காக இருக்குன்னு சொல்லுவோம். வாழ்க்கையில் வாழறது எல்லாமே கூட ஒரு அபூர்வம்தான். எல்லாமே நடக்கிறதெல்லாம் நம்மை மீறி நடக்குது. நம்ம மீறி நடந்தால் கூட அந்த கண்ட்ரோல் எங்கே தெரியுமா இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம அந்த கண்ட்ரோலை கரெக்டாக பிடிச்சிட்டு இருந்தோம்னா அந்த அபூர்வங்கள்லாம் எப்படி இருக்கும்? நமக்கு ஆனந்தமாக இருக்கும். மிஸ்டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு வித்தியாசமாக எனக்கு புரியாமல் ஏதோ நடக்குது, இனம் புரியாத ஒன்று, ஏன் அது நமக்கு புரியலை? இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது vethathiri maharishi எழுதக்கூடிய அன்பளி புத்தகம், அந்த புத்தகத்தில் அப்படியே புரட்டிட்டு போகும்போது அற்புதமான வார்த்தைகள் கிடைச்சிது. maharishi என்பவர்கள் எப்படின்னா அவங்க எல்லாவற்றையும் தனக்குள்ளாக பார்க்கக்கூடியவங்க. அந்த அற்புதங்கள்லாம் நடக்குது பாருங்க, எனக்கு புரியாத ஒன்று நடந்தது, புரியலை, இனம் புரியாததுங்கிறது அங்கே இருக்காது. அது புரியாமல் இருந்தால் கூட அதை என்ன ஏதுங்கிறது முழுமையாக பார்ப்பாங்க. அந்த விதத்தில் அவர் கொடுத்திருந்த அந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருந்தது. உலகத்தில் ரெண்டு உண்டு அப்படிங்கிறார். ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா ஒயிட் மேஜிக்னு பேர் தர்றார். இன்னும் ஒன்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பயந்துருவோம். தெரியும்னு சொன்னோடனே யோசிச்சிட்டிங்க இல்லையா? வேறு ஒன்றுமே இல்லை, பிளாக் மேஜிக், சூனியம், சூனியக்காரி, இதெல்லாம் கேட்டோடனே ஒரு பயம் வந்துடும் இல்லை? ஏன் அந்த பயம், அது என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை. ஒரு இருட்டு அறை எப்படி இருக்கும்? பயமாக இருக்கும். இந்த இருட்டுக்குள்ளாக நாம் இருக்கணும்னு சொன்னோன்னா நிறைய பேர் யோசிச்சோன்னா பயந்துருவாங்க. இருட்டு எப்படி நம்மளை பயமுறுத்துதோ அதே மாதிரி மனதுக்குள்ளாக அந்த இருட்டு வந்ததுன்னா பயமுறுத்த தானே செய்யும். அந்த பயம்தான் என்ன செய்யுதுன்னு சொன்னோன்னா இது போல் தேவையில்லாத மேஜிக் போகுது. கெட்டதை நினைக்கிறதுக்கு முன்னாடி நல்லதை நினைக்கலாம் இல்லையா? ஒயிட் மேஜிக் அதுதான் நமக்கு வேண்டியது. என்ன சொல்கிறாங்கன்னா அது நாலு பேருக்கு நல்லதை செய்யறது, நாலு பேருக்கு நல்லதை நினைக்கிறது, மற்றவங்களுக்கு மட்டும் இல்லை நமக்கும் நல்லதையே நினைக்கிறது, நல்லதையே செய்யறது, இதுதான் ஒயிட் மேஜிக். எவ்வளோ அற்புதமாக முடிச்சிட்டார் பாருங்க. இதுதானே நம்ம வாழ வேண்டியது. அதை விட்டுட்டு மற்றவங்களுக்கு துன்பப்படுத்தணும். ஏன் துன்பப்படுத்தணும்? நான் வளர்றதுக்காக துன்பப்படுத்தணும் கூடாது. அந்த துன்பம் என்ன செய்யும்னா, பிளாக் மேஜிக்குங்கிறது இருட்டான ஒரு இடத்துல ஆரம்பிக்குது. அதே இருட்டு உன்னுடைய மனதையும் இருட்டாக வைத்து விடும் அப்படிங்கிறார். கவனிச்சு பாருங்க, கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க.
கண்ணை மூடினாலே இருட்டு தானே. அந்த கண்ணை மூடினோடனே அந்த இருட்டை பார்த்தோன்னே இந்த மொதல் தடவை எப்படி தோணுது நமக்கு, என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு பயம் வருது பாரு. அப்படிதான் வாழ்க்கையை பயமுறுத்தி பயமுறுத்தி தவறையே செய்ய வச்சிடும். அதை நாம் நல்லது செய்கிறோம்னு நினச்சிக்குவோம். நான் வளர்கிறதுக்காக செய்கிறேன் அப்படின்னு நினச்சிக்குவேன். இல்லை, நான் வளருவதற்கு இல்லை. என்ன ஆகும்? இன்னைக்கு நான் அதை சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற அந்த ஈகோ எனக்கு கிடைச்சிடுதுங்கிற அந்த பவர் அது கிடைக்கும். ஆனால் அது எப்படி கிடைச்சதுங்கிறது வந்து அந்த இறைவனுக்கு தெரியும் இல்லையா? எந்த இறைவன்? வெளியில இருக்காரே அவரா? இல்லை, உள்ளே இருக்கிற இறைவன். அந்த உள்ளே இருக்கிற இறைவன் தெரியும். அது சில நாள்ல நீ பவரை பயன்படுத்தி நீ இன்னைக்கு எடுத்துட்ட அப்படிங்கிறது, பவர் அப்படின்னு சொன்னால் ஃபோர்ஸ், ஆற்றல். என்ன செல்றோமோ அதை செய்திரும். அது நல்லது கெட்டதுன்னு பார்க்காது, செய்திரும். அந்த செயலுக்கு தகுந்த ஒரு விளைவும் வந்திருக்கும் பாருங்க. அந்த விளைவு என்ன செய்யும்னா இறை நீதிக்குள்ளார போயிடும். அந்த இறை நீதி என்ன செய்யும்? அதே செயலை அந்த என்ன விளைவாக வந்ததோ அதற்கு ஏற்றது போல ஒரு கணக்கு போட்டு என்னைக்கு இவங்களுக்கு திருப்பி கொடுக்கணுங்கிறத திருப்பி கொடுக்கும். அப்போ என்ன செய்யணும்? திருப்பி வரும்போது நாமளும் அதே இருட்டுக்கு தானே போய் விழுவோம். அப்போ இருட்டில் இருந்து தேவையில்லாத வினைகளை செய்வினைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத வினைகள். நாம் செய்ய வேண்டிய வினைகள் என்ன? மக்களுக்கு நன்மை செய்வது. யாருக்கு? எனக்கு நானே முதலில் நன்மை செய்து கொள்வதுங்கிறார். அந்த மாதிரி வினைகளை நாம் செய்தோம்னா எந்த செய்வினைகளும் நம்ம ஒன்று செய்யாத அளவுக்கு நாம் தப்பிச்சிட முடியும். அதுக்காக தான் vethathiri maharishi அவங்க அருட்காப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உலகம் இன்னைக்கு பல பேரோட நிறைஞ்சிருக்கு. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. நிறைய பேர் என்னென்னமோ நினைக்கிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. அது எல்லாம் நம்மையும் பாதிக்கலாம், நம்மை வளர வைக்கவும் செய்யலாம். எந்த ஒன்று நடந்தாலும் எப்பொழுதும் என்னன்னா அந்த வினையினால் ஏதோ ஒரு நன்மை ஏற்படும். அது எப்போன்னா நாம் அதை சரியாக பார்த்துட்டோம்னு சொன்னோம்னா எந்த அடி விழுந்தாலும் அந்த அடிக்கு பின்னாடி தாங்கக்கூடிய சக்தி கிடைச்சது இல்லையா? அந்த சக்தி என்ன செய்யும்னா நன்மையிலேயே கொண்டு போய் முடிச்சிடும். எந்த ஒன்றுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒயிட் மேஜிக் தான் எப்பொழுதுமே ஜெயிக்கும். அப்போ நாம் எப்படி இருக்கணும்? ஒயிட்டாக இருப்போம்.
உடம்புல மட்டும் இல்லை, முகத்தில் மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில் ஓப்பன் புக், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறது. அப்படி இருந்தோன்னா நாமளும் நல்லா இருக்கலாம், மற்றவங்களும் நல்லா இருக்கலாம். அதனால் என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும். பிளாக் மேஜிக்கில் என்ன கிடைக்கும்? அமைதி போகும். ஒயிட் மேஜிக்கில் அமைதி கிடைக்கும். அற்புதமான வரிகள் vethathiri maharishi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அன்பொழி புத்தகத்தில் இங்கிலீஷில் இதை எழுதியிருக்கிறாங்க. படித்து பார்ப்போம். அற்புதமான வரிகள், கற்றுக்குவோம், அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க.